அம்மா எங்க? வாங்க, சீக்கிரம் வாங்க. வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வாங்க.
சூப்பர் பா, இன்னும் 2 டேஸ் ஆகும்னு சொன்னாங்க, அதுக்குள்ள வந்துருச்சா?
சர்ப்ரைஸ் தரணும்னு சொல்லி சீக்கிரம் கொண்டு வந்து.
ஏ, பாத்து பாத்து மெதுவா.
இங்க இருக்கலாமா?
இங்க வச்சிருங்க.
ம்.
நிறைய கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரிம்மா, அதை ஓபன் பண்ணு.
ஓபன் பண்ணிடலாமா? இவ்வளவு நாளா நீங்க கொடுக்குற ஆர்டர் நான் டைம் பண்ணி கொடுக்குறேன்னு நீங்க சங்கடப்பட்டிருப்பீங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்குற ஆர்டர்ஸ் எல்லாம் டைமுக்கு உங்களை வந்து சேர்ந்துரும். ஏன்னு கேட்டா நம்ம அதுக்கான மாதிரி ப்ரொடக்ஷன் பண்றதுக்கான இதெல்லாமே நம்ம வாங்கிட்டோம். நம்ம இனி ரெடி ஆயிட்டோம். நீங்க எவ்வளவு ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கான டைமுக்கு வந்து சேர்ந்துரும். வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கு வாங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க. வந்துட்டு இனி ரெகுலரா நம்ம வீடியோ போடலாம். உங்க டவுட்ஸ் எல்லாம் சொல்லுங்க, நம்ம கிளியர் பண்ணிடலாம். அடுத்து நம்ம இதுல சோப்பு எப்படி செய்யலாம்னு நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம்.